ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இன்று நாற்பத்தி ஏழாவது பாடல் காட்சி பெற வேண்டி பாடியது. அந்தகன் வரும் தினம் பிறகிட சந்தமும் வந்து கண்டறிவயக்க அன்புருக சங்கதம் தவிரமு குணமால அந்தி பகல் என்ற இரண்டையும் ஒழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து அம்புய பதங்களின் பெருமையை கவி பாடி செந்திலை உணர்ந்துணர் உணர்வுற கந்தனை அறிந்தறிந்தறிவினில் சென்று செருகும் தடம் தெளிதர தணியாத சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்துரை ஒழித்து என் செயல் அழிந்து அழிந்து அழியமென் சிந்தை வர என்று நின் தரிசனை படுவேனோ. கொந்தவிழ் சரண் சரண் சரணென கும்பிடு புரந்தரன் பதி பெற குஞ்சரி குயம் பெற அரக்கர் கருமாள கொன்றிடிய அம்பொனின் திருவரை கிங்கினி கினின் கினின் கினினென குண்டலசைந் இளங்குழைகளில் பிரபை வீச தந்தன தனன் தனன் தனவென செஞ்சிறு சதங்கை கொஞ்சிடமணி தண்டைகள் களின் களின் களினென திருவான சங்கரி மணம் குழைந்துருகமுத்தந்தர வரும் செழுந்தளர் நடை சந்ததி ஜெகம் தொழும் சரவண பெருமாளே. கவிபாடி சிந்தை வர என்று நின்றரிசனை படுவேனோ. திருவான சந்ததியில் ஜெகம் தொழும் சரவண பெருமாளே. பாட்டின் பொருளை பார்ப்போம். பூங்கொத்துகள் மலர்கின்ற தேவரீரது திருவடியில் அடைக்கலம் என்று கூறி அபயம் புகுந்து வணங்கிய தேவேந்திரன் தனது பொன் உலகத்தை பெற்று இன்பத்தை அடையவும், ஐராவதத்தால் வளர்க்கப்பெற்ற தேவயானையம்மையாரது தனங்கள் நினது புயாச்சலங்களை பெறவும், அரக்கர்கள் மாளவும், கிரௌஞ்சமலை தூள்பட்டு இடியவும், அழகியதும் பொன்னாலாகியதுமான நினது திருவரையில் கட்டுள்ள சதங்கைகள் கிண்கிணி என்று இனிய ஒலியை செய்யவும், இளஞ்செவிகளில் குண்டலங்கள் மெல்ல அசைந்து ஒளி வீசவும், திருவடியில் அணிந்துள்ள அழகிய சிறு சதங்கைகள் தந்தனம் தனம் தனம் தன என்று இனிமையாக கொஞ்சி சப்தரிக்கவும், ரத்னமணிகளாலான தண்டைகள் கலின் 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 என்று ஒலிக்கவும், சர்வ மங்களங்களுக்கும் உறைவிடமானவளும் சுகத்தை கொடுப்பவளுமாகிய உமாதேவியார் அன்பின் மிகுதியால் மனமானது குழைந்து உருக முத்தம் கொடுக்கவும், மெல்ல வருகின்ற அழகிய இளம் பருவத்தின் தளர்நடை உடைய புதல்வரே, உலகெல்லாம் வழிபட்டு வணங்குகின்ற சரவணபவரே, பெருமையில் சிறந்தவரே, அடியேனது ஆவியை பற்றுவதற்காக வருகின்ற நாளில் யமன் பிறக்கிட்டு ஓடவும், தினந்தோறும் பொதுமகளிரிடத்தில் சென்று அவர்களது புற அழகைக் கண்டு அதில் ஈடுபட்டு அன்பு கொண்டு மனம் உருகி அவர்களிடம் சிநேகிதம் நீங்கவும், சத்துவம் ராஜசம் தாமசம் என்ற முக்குணங்களும் இறந்துபடவும், நினைப்பு மறப்பு இரண்டையும் ஒழித்து ஐம்பொறிகளால் உண்டாகிய துன்பங்களை நீக்கி தேவரீரது திருவடிகளின் பெருமைகள் அனைத்தையும் திருவடிகளின் பெருமைகளையும் பாமாலையாகப் பாடி தாம் எழுந்தருளியுள்ள திருச்செந்தூரின் தத்துவத்தையும் கடற்கரையில் அமைந்திருப்பதன் காரணத்தையும் பிரணவாகாரமாக அங்கு ஆலயம் அமைத்திருக்கும் நிலைமையையும் உணர்ந்து மெய் உணர்வு அடையவும், தேவரீரை உள்ளபடி அறிந்து அறிவு மார்க்கத்தில் சென்று உண்மை பொருளை சேருகின்ற முக்தி நெறி இதுவே என்று தெளிவுறவும், மனமாகிய கல் உருகி நெகிழ்ச்சி அடைந்து சொல்வுரையற்று என் செயல் எல்லாம் நிகழ்கிறது என்ற தற்போதும் அறவே அழிந்து உண்மை ஞானம் வரவும், தேவரீரது அருள் வடிவின் திவ்ய தரிசனம் அடியேன் பெற வேண்டும் என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். யமனும் அவனின் தூதுவர்களும் சிவ அடியார்களைக் கண்டால் வணங்கி வெகு தூரம் சென்று விடுவர், யமபயம் வராது. இறைவனுடைய அருட்குணத்தால் திளைத்து சிவயோகத்தில் நிற்பவருக்கு முக்குணமும் நாசமடையும். முருகனுடைய க்ஷேத்திரத்தில் செந்திலம்பதி சுவாதிஷ்டான க்ஷேத்திரமாகும். ஞான மார்க்கத்தில் சென்றால் உண்மை பொருளை நிச்சயமாக அடையலாம். எல்லாம் சிவன் செயல் என உணர்ந்து தற்போதத்தை அறவே ஒழிக்க வேண்டும். குழந்தை வேலனது இடையில் அணிந்த சதங்கை ஓசை பதினாலு உலகங்களுக்கும் கேட்டது. இரு திருவடிகளில் மிளிரும் வீரகண்டாமணி ரத்தனங்களில் பதிக்கப்பட்டவை அதிபராக்கிரம வீரன் என்று அவைகள் மிளிர்கின்றன. ஜெகமெல்லாம் தொழுகின்ற சரவணபவரே, பெருமையில் சிறந்தவரே, கூற்றுவன் பிறக்கிட்டு ஓடவும், பொதுமகளிர் சிநேகம் நீங்கவும், முக்குணங்கள் ஒழியவும், செந்திலம்பதியின் தத்துவத்தை உணர்ந்து மெய்ஞானம் அடையவும், தேவரீரை உள்ளபடி அறிந்து முக்தி நெறி இதுவே எனத் தெளிவுறவும், என் மனமாகிய கல் உருகி தற்போதம் அழிந்து உண்மையான அறிவு வரவும், தங்களை தரிசனம் அடியேன் பெற வேண்டும் என மனமாற வேண்டுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகளை ஒழிக்க முருகப்பெருமானை தரிசிக்க ஞான மார்க்கத்தில் செல்ல முயல்வோமாக, பிரார்த்திப்போமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.